சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam அருகே மூதாட்டி தனியாக வசிக்கும் வீட்டில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். கே.பெத்தனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த 70 வயதான மூதாட்டி வீராயி வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். அவரது மகன்கள் வெளியூரில் உள்ளனர். இந்நிலையில் நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் வீராயி வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். வீட்டில் தனது மகன்கள் இல்லை என்றாலும் சாதுரியமாக செயல்பட்ட மூதாட்டி வேல் கம்பை எடு, அருவா எடுத்துட்டு போ என சத்தமிட்டுள்ளார். இதனால் வீட்டில் ஆண்கள் இருப்பதாக எண்ணி குற்றவாளிகள் தெறித்து ஓடியுள்ளனர். நகையை பறிப்பதற்காக மர்ம நபர்கள் இந்த செயலில் ஈடுபட்டதாக வீராயின் மகன் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் பெட்ரோல் குண்டு வீசப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கரூரில் 14 வயது பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்த ஆசிரியர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நெய்தலூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் 14 வயது பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட மாணவி குழந்தைகள் பாதுகாப்பு அவசர உதவி எண்ணுக்கு புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஆசிரியர் கார்த்திகேயனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிவகங்கை அரசு பள்ளி மாணவிகள் மாநில டென்னிஸ் போட்டிக்கு தகுதி பெற்று அசத்தியுள்ளனர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. முறையான மைதானமின்றி பயிற்சி எடுத்து 8 மண்டலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இதில் பங்கேற்று 6 பேர் டென்னிஸ் போட்டியிலும் 2 பேர் ஸ்குவாஷ் போட்டியிலும் முதலிடம் வென்று மாநில போட்டிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். மேலும் மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள், டென்னிஸ் மைதானம் அமைத்து தர வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வந்து அந்த விளையாடுவதற்கு ஏற்ற சரியான ஒரு ஆடுகளமோ எதுவுமே இல்லை. ரொம்ப இப்போ கூட ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இப்போ மண்தரையில் விளையாண்டாங்க. அது ரொம்ப ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தா இதை விட நல்லா பள்ளி மாணவர்கள் சாதிப்பாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து ஒரு மாவட்ட விளையாட்டு அரங்கம் இருக்குது. அது மற்ற போட்டிகளுக்கு எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து இந்த டென்னிஸ் போட்டிக்கு வந்து அங்கே ஒரு ஆடுகளம் வச்சு அமைச்சு கொடுத்தா எல்லா பிள்ளைகளும் அங்கே போய் பயிற்சி பெற்று இன்னும் மேலும் மேலும் இந்த போட்டிகளை வந்து வெற்றி பெற்று மாநில அளவில் சாதிப்பாங்கன்றது ஒரு நம்பிக்கை. அதை அந்த அரசு உடனே பண்ணி கொடுக்கணும்.
கல்வி தரமும் நல்லா இருக்குது, விளையாட்டு நல்லா இருக்குது. ஆனால் அதுக்கான போதுமான வசதி இல்லை மண் தரையில் விளையாண்டுக்கிறதுக்காக. இவங்களுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி ஒரு விளையாட்டு அரங்கம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தா பிள்ளை இன்னும் முன்னேறதுக்கு, இன்னும் விளையாடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த அரசு பள்ளியில் வந்து எந்த வசதியுமே கிடையாது. இதை வந்து அரசாங்கம் வந்து முன் வந்து இந்த பிள்ளைகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கணும். கிரவுண்டு கிடையாது, கிரவுண்டு வந்து அமைச்சு கொடுக்கணும்.
புதுச்சேரியில் போலீஸ் வேனில் கள்ளு அருந்திய காவல் ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். ஆந்திராவின் காக்கிநாடா அருகே உள்ள புதுச்சேரி ஏனாம் பிராந்திய போலீசார் போக்சோ வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை புதுச்சேரி சிறையில் அடைத்துவிட்டு திரும்பினர். அப்போது ஆய்வாளர் ஆடலரசன் என்பவர் போலீஸ் வேனில் கள்ளு குடித்தபடி நடனமாடிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் தாம் மோர்தான் குடித்ததாக அவர் விளக்கமளித்துள்ளார். இருந்தபோதிலும் காவல்துறை தலைமையகம் ஆய்வாளர் ஆடலரசனை இடைக்காலம் பணியிடை நீக்கம் செய்திருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.